Hello
Hi Archana, Sidhu பேசுறேன்.
சித்தார்த், நீங்களா? இது இது லோக்கல் நம்பர் மாதிரி இருக்கு. நீங்க இந்த ஊர்லயா இருக்கீங்க? நீங்க கிளம்பி போயிட்டீங்கன்னு நினைச்சனே.
ஆமா, அது நான் போகணும்னு தான் நினைச்சேன். ஆனா என்னால் போக முடியல.
ம்,
எனிவே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீ, Karthik, family all are fine?
எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு நல்லா புரியுது, நீங்க அனிதாவை ரொம்ப மிஸ் பண்றீங்கல்ல. நீங்க ஏன் அவங்கள திரும்ப கூப்பிட மாட்டேங்கிறீங்க?
அர்ச்சனா, அது அவ்வளவு ஈஸியான வேலை இல்லை.
ஏன்? I know, Anitha இன்னைக்கு உங்களை உயிருக்கு உயிரா காதலிக்கிறாங்க, நீங்களும் காதலிக்கிறீங்க.
அவளை சத்தியமா நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். அவ என் வாழ்க்கையில திரும்பவும் வரணும்னு நான் ஆசைப்படுறேன். அவ ரொம்ப நல்ல பொண்ணுதான், மனசார அவ கெட்டவ கிடையாது. அவளுடைய பழக்க வழக்கம் தான் அவளை மாத்துது. ரொம்ப பிடிவாதக்காரி. அவளுக்கு ஒன்று வேணும்னா அதை அடைஞ்சே தீருவா. அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவா.
அவங்கள பத்தி எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? வந்து சமாதானப்படுத்துங்க. அண்ட் I'm sure, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அவங்க உங்க பேச்ச கேட்பாங்க, உங்க கூடவே கிளம்பியும் வருவாங்க.
I don't think so Archana. நிச்சயமா எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவளுக்கு இப்ப நான் வேண்டாம். இப்ப அவளுக்கு தேவை கார்த்திக் மட்டும்தான்.
என்ன நீங்க ஏன் இந்த மாதிரிலாம் சொல்றீங்க சித்?
அர்ச்சனா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா உங்களுக்கும் கார்த்திக்குக்கும் நடுவுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். இந்த விஷயத்தை நான் கார்த்திக் கிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா அவனால இதை புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க புரிஞ்சு நடந்துக்கிற ஒரு உண்மையான ஜோடி. ஆனா அவளுடைய குழப்பத்தினால உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அர்ச்சனா, உண்மையை சொல்லணும்னா இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லும்போது எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு. இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு ரொம்ப குழப்பத்துல தான் இருந்துட்டு இருந்தேன். ஆனா உங்ககிட்ட சொல்றதுதான் இப்ப எனக்கு சரின்னு படுது. ஏன்னா இப்ப கூட உங்ககிட்ட இந்த விஷயத்தை நான் சொல்லலைன்னா நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கை மட்டும் இல்ல, நம்ம நாலு பேருடைய வாழ்க்கையும் கெட்டு போயிரும். ஒன்னு சொல்லட்டுமா? அவளை விட்டு நான் விலகி இருக்கிற இந்த நாட்கள்ல தான் அவ எனக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அர்ச்சனா, அவ எனக்கு மறுபடியும் வேணும். இந்த விஷயத்துல உங்களுடைய உதவி எனக்கு கண்டிப்பா தேவை.
அனிதா, இது நான் தான் வாங்கின கிஃப்ட்.
எனக்கா? எதுக்காக இவ்ளோ எக்ஸ்பென்சிவான கிஃப்ட் எல்லாம் வாங்குன? உனக்கு என்னோட பர்த்டே ஞாபகம் இருக்குல்ல? என்ன பொறுத்த வரைக்கும் அதுவே பெரிய விஷயம்.
அனிதாவை என்ன பண்றோம்னே தெரியாம ஏதோ அங்க பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா நாளைக்கு அவ ரியலைஸ் பண்ணும்போது தாமதம் ஆயிடுச்சுன்னா கஷ்டம், ரொம்ப சிரமமாயிடும். அவ எப்பவுமே அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதுனால சில விஷயங்களை அவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அவ தானும் கஷ்டப்பட்டு மத்தவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருப்பா. I am sorry Archana, நான் ஏதாவது ஒரு வகையில உங்க மனசை புண்படுத்தி இருந்தேன்னா தயவு செஞ்சு அதுக்காக என்ன மன்னிச்சிருங்க. Archana, are you there?
ஆ ஆ நான் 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 இருக்கேன், கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். Thank you sir. நான் நான் போனை வைக்கிறேன்.
Bye.
என்னாச்சு?